அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் சும்மா சொல்லக்கூடாதுங்க, என்னதான் ஒரு பெரிய அடி வாங்கினாலுமே வெற்றி வெற்றி அப்படின்னு ஏதோ பழைய பாத்திர கடையில் ஒரு கப்பு வாங்கிக்கின்னு வடிவேலு கூப்பிட்டு வருவார்ல, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ட்விஸ்ட் கொடுத்து பார்த்தீங்களா இது எங்களுக்கு சாதகம் அப்படின்னு சொல்லிக்கிறதுல திமுக ஆதரவு ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஆதரவாளர்கள், அனுதாபிகள் இவங்களை நீ யார் அடிச்சுக்க முடியாது. நேற்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வந்திருக்கின்றது. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மத்திய அரசுக்கு மாபெரும் வெற்றி அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ட்விஸ்ட் கொடுத்துட்டு ஆஹா இப்படி நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்களா கவர்னருக்கு கடிவாளம் போட்டு விட்டார்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு இது மாபெரும் வெற்றி அப்படின்லாம் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கிடையில இந்த தீர்ப்பு இது வந்து ஒப்பீனியன் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம பின்னாடி விரிவாக பார்க்கலாம். It is based on presidential reference. President வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புகிறார்கள். ஒரு சில பாயிண்ட் குறிப்பிட்டு இதில் வந்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதில் வந்திருக்கின்ற தீர்ப்பு திமுகவின் வந்து மூத்த வழக்கறிஞர் முன்னாள் எம்பி p wilson அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது முந்தைய தீர்ப்பு அந்த 10 மசோதாக்கள் சட்டங்கள் ஆகிவிட்டன இல்லையா, அதை பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் அவர்கள் அப்படி சொன்னதுனாலேயே வந்து அதை பாதிக்கும் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே அந்த கரூர் விஷயம் அது உச்ச நீதிமன்றத்துக்கு போகும்போது தவெக தரப்பில் தொடர்ந்த வழக்கு, அதில் அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ஆனால் அது இல்லை அப்படின்றது உடனடியாக நிரூபணமாகிவிட்டது. அதனால தான் அண்ணன் அவர்கள் வந்து பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அது பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நான் நம்ப ஆரம்பிச்சிருக்கேன். ரைட், இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் எங்கிருந்து ஆரம்பமானது அப்படின்னா தமிழக அரசு தரப்பில் வந்து ஒரு வழக்கு தொடுக்கின்றார்கள். அதாவது சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு கவர்னருக்கு அனுப்பப்பட்ட மசோதாக்கள் இவர் வந்து ஒன்று ஒப்புதல் கொடுக்கணும், இல்லைன்னா அதை வந்து திருப்பி அனுப்பணும், இல்லைன்னா பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் அப்படின்னு அனுப்பணும். எதுவுமே பண்ணாமல் அவர் அப்படியே வச்சுன்னுக்கிறார் ரொம்ப நாளா. அப்போது the will of the people அதுதான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் மூலமாக ஒரு சட்டமாக மசோதா அனுப்பப்படுகின்றது. அதை வந்து அவர் நிறுத்தி வைப்பது அப்படின்றது சரியாகுமா? இதுதான் வந்து அந்த வழக்கு. இதில் உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணாங்க. கவர்னர் அப்படின்னும் போது ஒரு மசோதா வருகின்றது அப்படின்னா இத்தனை நாளைக்குள்ள வந்து முடிவெடுக்க வேண்டும். அதை மறுபடியும் வந்து அவங்க திருப்பி அனுப்பினாங்கன்னா, அதாவது முதல்ல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், ஒரு மசோதா சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு கவர்னர் கிட்ட அனுப்புறாங்க ஒப்புதலுக்கு அப்படின்னா அவர் முன்னாடி வந்து 3 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று வந்து அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கலாம், அப்போ வந்து அது சட்டமாகின்றது. அடுத்தது அந்த ஒப்புதலை நிறுத்தி வைத்து அதை மறுபடியும் அப்படியே சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பலாம். அவருடைய சில ஆலோசனைகள், இது அப்படி இல்லை, அது அப்படி இல்லை, ஆறு கிளாரிஃபிகேஷன் கேட்டு அந்த மாதிரி திருப்பி அனுப்புவது அப்படின்றது. மூன்றாவது வந்து ஜனாதிபதிக்கு ரெஃபரன்ஸ்க்கு அனுப்புறது. இது வந்து மத்திய சட்டத்துடன் முரண்பாடுவதாக இருக்கின்றதா இல்லை மற்ற மாநில சட்டங்களுடன், இந்த மாதிரி சில விஷயங்கள். அப்போ வந்து அது ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். இதுதான். இப்போ ஒரு மசோதா வந்து கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. அவர் வந்து இல்லை இல்லை இது இது சரியில்லை, ஆறு இதில் வந்து கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்ட்டு மறுபடியும் அதை திருப்பி அனுப்புகின்றார். மறுபடியும் அதே வடிவத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே மசோதாவை சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புகின்றது அப்படின்னு சொன்னா கவர்னர் வந்து அதற்கு ஒப்புதல் கொடுத்து தான் ஆக வேண்டும். இரண்டாவது முறை திருப்பி அனுப்புவதற்கு அங்க ப்ரொவிஷன் கிடையாது. இதுதான் சட்டம். அதே மாதிரி எல்லா மசோதாக்களையும் இந்த மாதிரி திருப்பி அனுப்ப முடியுமா அப்படின்னா மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து அசன்ட்டை நிறுத்தி வைக்கவே முடியாது. அவர் கையெழுத்து போட்டு தான் ஆக வேண்டும். அதுல அவருக்கு ஆப்ஷனே கிடையாது. இந்த விஷயத்துல சட்டம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்கின்றது. அதர் தன் மணி பில்ல மட்டும்தான் இந்த மாதிரி திருப்பி அனுப்புவது. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம், செகண்ட் டைம் கிடையாது. இப்ப சிக்கல் எங்க வந்துச்சுன்னா, இரண்டாவது முறையும் அதே மசோதா அதே வடிவத்தில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட பிறகு இப்ப வந்து அவர் அதை பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கு அனுப்ப முடியுமா, ஜனாதிபதியின் பார்வைக்கு அனுப்ப முடியுமா? இதுதான். இப்போ ஒரு சிலருடைய கருத்து என்னன்னா, இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் டைம் தான் அந்த 3 ஆப்ஷன், செகண்ட் டைம் வந்து கெனாட் வித்தோல்ட் is ascent அப்படின்னும் போது அப்போ ஒப்புதல் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படின்னு. ஆனா நேற்றைக்கு வந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க, கெனாட் வித்தோல்டு is ascent அப்படின்னா மீதி 2 ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அது அப்படியே தான் இருக்கு. இதுதான் வந்து அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். இந்த கடந்த வழக்கில், அதாவது தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்தார்கள் இல்லையா, அதுல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி டைம் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு 1 மாசம் 3 மாசம் அப்படின்றது இது வந்து கவர்னருக்கு மட்டும் இல்லை ஜனாதிபதிக்கும் இத்தனை நாளைக்குள்ள மசோதாக்கள் மீது முடிவெடுக்க வேண்டும், ரெண்டாவது தடவை வந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அதுல குறிப்பிட்டிருந்தார்கள். கூடவே இந்த ஏற்கனவே பெண்டிங் பில்ஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார்கள் இல்லையா தமிழக அரசுல, இதெல்லாம் காலதாமதம் ஆகிவிட்டதால் டீம்டு அசன்ட், அதாவது ஒப்புதல் பெற்றதாக கருதப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதான் வந்து அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸுக்கே காரணமாக இருந்தது. இதுல ஒரு ஆச்சரியம் கவனிக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 மசோதாக்கள் அதெல்லாம் வந்து ஒப்புதல் பெற்றதாக கருதப்படுகின்றது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்க இல்லையா. இதுல ஒரு சட்டத்தை எதிர்த்து முதல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கேஸ் போடுறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் அந்த சட்டத்துக்கு ஸ்டே கொடுக்குறாங்க. எந்த சட்டத்துக்கு? ஒப்புதல் பெற்றதாக கருதப்படுகின்றது, டீம்டு அசன்ட் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்க இல்லையா. ஆனா அவங்க அப்பவே சொன்னாங்க, we are not going into the merits அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு சட்டத்துக்கு முதல்ல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஸ்டே கொடுக்குறாங்க. என்ன காரணத்துக்காகன்னா அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு மசோதா இது வந்து சுப்ரீம் கோர்ட் டீம்டு அசன்ட்னு சொல்றாங்க. அந்த மெரிட்ஸ்ல நாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதம் அப்படின்றதுனால வந்து டீம்டு அசன்ட் அப்படின்றாங்க. அப்போ இது சட்டமாகி விடுகின்றது. ஆனால் இது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு மெட்ராஸ் ஹைகோர்ட் அது ஸ்டே கொடுக்குறாங்க. இப்போ ஒரு விஷயம் அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னும் போது இது சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புனால அன்கான்ஸ்டிடியூஷனல் விஷயம் ஒரு சட்டமாகி விட்டது அப்படின்ற மாதிரி வருது இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. முதல்ல இந்த ஒரு சட்டத்தை பார்ப்போம். அதாவது கவர்னருக்கு ஒரு மசோதா அனுப்பி வைக்கப்படுகின்றது, மணி பில் இல்லை, வேற ஒரு சட்டம். அதை கவர்னர் வந்து சில அறிவுரைகள், ஆலோசனைகள், 6 கிளாரிஃபிகேஷன் கேட்டு அதை மறுபடியும் திருப்பி அனுப்புகின்றார். இரண்டாவது முறையும் அதே வடிவத்தில் அவங்க அனுப்புகிறார்கள் அப்படின்னு சொன்னால் இவர் ஒப்புதல் கொடுத்து தான் ஆக வேண்டும். ஆக்சுவலாக பழைய கேஸில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவது தடவை அனுப்பிய பிறகு அவர் அதை பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப முடியுமா? இதுதான் வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது. என்னுடைய கருத்து வந்து அனுப்பலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாதுன்றது. அதுக்கான ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் நான் இப்போ சொல்கிறேன். ஒரு மாநில அரசாங்கம், இது வந்து purely for the sake of argument நான் சொல்கிறேன், கேஸ் ஸ்டடி மாதிரி. ஒரு மாநில அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு மசோதா நிறைவேற்றுகின்றார்கள் சட்டமன்றத்தில். அதில் வந்து மாநில அரசாங்கம் வந்து ஒரு தொலைத்தொடர்பு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு வச்சுப்போம். ஒரு மொபைல் கம்பெனியோ இல்லை ஒரு லேண்ட்லைன் கம்பெனியோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஆரம்பிக்குது அப்படின்னு கொண்டு வராங்க. அப்போது கவர்னர் என்ன பண்ணுறாரு, இல்லைங்க இந்த மாதிரி தொலைத்தொடர்பு அப்படின்றதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட விஷயங்கள், இதில் வந்து மாநில அரசாங்கம் வந்து ரன் பண்ண முடியாது, அதனால இதை வந்து நீங்கள் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு திருப்பி அனுப்புகிறார் அப்படின்னு வச்சுப்போமே. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மாநில அரசாங்கத்தில் இல்லை இல்லை நாங்கள் ரன் பண்ணத்தான் போகிறோம் அப்படின்னுட்டு அதே வடிவத்தில் அதே மசோதாவை இரண்டாவது முறையாக கவர்னருக்கு சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு அனுப்புகிறாங்கன்னு வச்சுப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சில பேருடைய ஆர்கியூமெண்ட் என்னவா இருந்ததுன்னா, ரெண்டாவது தடவை அனுப்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு கையெழுத்து போட்டே ஆக வேண்டும், பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறதுன்ற ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு. இப்போ சொல்லுங்க, ரெண்டாவது முறையா வந்த பிறகு கவர்னர் கையெழுத்து போட்டே ஆகணும்னு சொன்னா, இப்போ அந்த சட்டத்துக்கு அவர் ஒப்புதல் கொடுத்தாருன்னு சொன்னா இப்போ இது வந்து அரசியல் சட்ட முரணாகாதா? ஏன்னா தொலைத்தொடர்பு துறை அப்படின்றது மத்திய அரசாங்கத்தின் வசம் இருக்கின்ற ஒரு துறை, அதுல மாநில அரசாங்கம் எப்படி நுழைய முடியும்? இதைத்தான் முத தடவையா அவர் அட்வைஸா சொல்லியிருக்கார் இந்த ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன்ல. மறுபடியும் நான் சொல்றேன், அதை சட்டமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுபடியும் திருப்பி அனுப்புறாங்க அப்படின்னும் போது ரெண்டாவது முறை வந்தாச்சுன்னா நீங்க பிரசிடென்ட்டுக்கு அனுப்ப முடியாது, கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்ற வாதம் அடிபட்டு போயிடுது இல்லையா?
அதனால தான் சொல்றேன், எத்தனை முறை அனுப்பினாலும் 2 முறை தான் அனுப்ப முடியும். அந்த ஜனாதிபதிக்கு அனுப்புவது அப்படின்ற ஆப்ஷனை நீங்க எடுக்க முடியாது. இதைத்தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அடுத்தது, இப்போ ஜனாதிபதி, கவர்னர் இவர்களுக்கு வந்து ஒரு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னா இது சரியாகுமா? அரசியல் சட்டத்தை வடிவமைத்தவர்கள் இதெல்லாம் யோசிக்காம இருந்திருப்பாங்களா? எவ்வளவு ஆராய்ச்சிக்கு பிறகு, எவ்வளவு விவாதங்களுக்கு பிறகு இதையெல்லாம் வந்து அவங்க உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்போ இந்த மாதிரியான ஜனாதிபதி, கவர்னர் அப்படின்றவங்கெல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், அவங்களுக்கு நீங்க வந்து டைம் ஃப்ரேம் செட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நாளைக்கே வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றுகின்றார்கள். இந்த மாதிரி வந்து பல வழக்குகள் ரொம்ப பெண்டிங்ல இருக்குது. லெட்டஸ்ஸே நீங்கள் சிவில் வழக்குகளை விடுங்க, கிரிமினல் வழக்குகள், உங்கள் மேலே ஒரு கேஸ் போட்டாங்க, அந்த 50 ரூபா லஞ்சம் வாங்கினவர், 25 ரூபா லஞ்சம் வாங்கினவர், இதெல்லாம் வந்து 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு தீர்ப்பு வந்ததெல்லாம் நம்ம சமீபத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி டிலே ஆவறதுனால இவர் வந்து ஆல்வேஸ் அக்யூஸ்ட் அப்படின்ற ஒரு ஸ்டிக்மாவோட இருக்க வேண்டியதா இருக்கு. அடுத்தது, எத்தனை வருஷம் ஒருத்தர் வந்து கேஸை நடத்திட்டு இருக்க முடியும், எவ்வளவு செலவாகுது? அதனால 10 வருடங்களுக்கு மேல இந்த வழக்குகள்லாம் முடியவில்லை அப்படின்னு சொன்னா deemed to have been exonerated criminal வழக்குகள்ல. இப்போ நீங்க வந்து ஒருத்தர் பிக் பாக்கெட் டெஸ்டிங்கோ அப்படின்ட்டு ஒரு கேஸ் போடுறாங்க, 10 வருஷமா அந்த கேஸ் முடியல அப்படின்னு சொன்னா 10 வருஷம் முடிஞ்ச உடனே நீங்க வந்து அக்விட்டடா அர்த்தம் இப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா, மறுபடியும் ஹைப்பத்தட்டிக்கலா தான் சொல்றேன், அது எப்படிங்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். அந்த மாதிரி தான் கோர்ட்டுகளுக்கு நீங்க வந்து டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னா அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இந்த டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அவர் வந்து வேற கேஸில் எங்கேஜ் ஆயிருப்பாரு, இல்லை மாற்றி மாற்றி வாய்தா வாங்கி இருந்திருக்கலாம், இல்லை விட்னஸ் வந்து வந்திருக்க மாட்டாங்க, ஆர் அந்த இன்வெஸ்டிகேட்டர் ஆஃபீஸர் வேற கேஸில் இன்வால்வ் ஆயிருப்பாரு, வேற எங்கேயோ போயிருந்திருப்பாரு, அவர் வந்திருக்க மாட்டார். இந்த மாதிரி ஏராளமான ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. இதையெல்லாம் பார்க்காம வந்து நீங்கள் வந்து அக்விட்டட் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? நியாயமான ஆர்குமெண்ட். இன்ஃபேக்ட் இந்த மாதிரி ஒரு சட்டம் வந்து முட்டாள்தனமான சட்டம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதைத்தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றது சரி வராது. இப்போ இந்த மத்திய அரசு வந்து எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல ஒரு வீட்டோ பவர் மாதிரி செயல்படுகின்றார்கள். இந்த will of the people, அவங்க வந்து சட்டமன்றம் வாயிலாக ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னு சொல்லும்போது மத்திய அரசாங்கம் வந்து கவர்னர் மூலமாக இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தணும்னு பார்க்கறாங்க அப்படின்னு. இது வந்து மாநில சுயாட்சிக்கு எதிரானது. முதல்ல இந்த மாநில சுயாட்சி அப்படின்றது அரசியல் சட்டத்துல கிடையாது. Residual powers are with the central government. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அதனால மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சின்னா என்ன மாநில சுயாட்சி நீங்க கேட்குறீங்க? அரசியல் சட்டத்துல என்ன இருக்கோ அதைத்தான் கொடுக்க முடியும், அதை மீறி ஒன்னத்தையும் கொடுக்க முடியாது.
இந்த அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு கையில ஒரு புக்கு, அது என்ன புக்குன்னு கூட தெரியாது, அவர் அதை முழுசா படிச்சாரான்னு கூட தெரியாது, சுத்தி நிற்கிறாரு அண்ணன் ராகுல், அவங்கள போய் கேட்கணும். அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும், அரசியல் சட்டத்தை மதிக்கணும் அப்படின்னா அப்போ அரசியல் சட்டத்தில் இருக்கிற பவர்ஸ் தானே வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியும். அதை தாண்டின புதுசான பவர்ஸை எப்படி கேட்க முடியும் அப்படின்னு யாராவது அவர்கிட்ட போய் கேளுங்க. அடுத்தது, இந்த அரசியல் சட்டத்துக்காக மக்களா இல்லை மக்களுக்காக அரசியல் சட்டமா? அது எப்படி சார் அரசியல் சட்டத்துக்காகத்தான் மக்கள், இப்படிலாம் யாரும் சொல்லக்கூடாது. மக்களுக்காகத்தான் அரசியல் சட்டம். என்ன சார் இப்படி பேசுறீங்களா அப்படின்னு சில பேருக்கு கோபம் வரலாம். இப்போ நான் சொல்றேன், சட்டத்துக்காக மக்களா மக்களுக்காக சட்டமா? என்ன அப்படியே கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? மக்களுக்காகத்தானே சட்டம். அதே மாதிரி தான் மக்களுக்காகத்தான் அரசியல் சட்டம் அப்படின்றதும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இந்த அரசியல் சட்டமே மக்களுக்காக மக்களால் உருவாக்கப்பட்டது. அதே மாதிரி தான் சட்டங்களும். காலப்போக்கில் சில சட்டங்கள் தேவையில்லை, இல்லை இப்போ இருக்கின்ற அந்த சமுதாயத்துக்கு இந்த சட்டங்கள் முரணாக இருக்கின்றது அப்படின்னு நினைச்சா பழைய சட்டங்களை எல்லாம் நாம மாத்துகின்றோம், நீக்குகின்றோம். அதே மாதிரி இந்த அரசியல் சட்டத்திலேயே எத்தனை திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஷாபானு வழக்கு எடுத்துக்கங்க, அதுல வந்து ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுவும் பல வருஷங்கள் நடந்த ஒரு வழக்கு. ஆனா ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த தீர்ப்பையே நல்லிஃபை பண்றாங்க. அதே மாதிரி ஜல்லிக்கட்டு வழக்கு எடுத்துக்கங்க, மக்களுக்காகத்தான் சட்டம் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டது. ஆனா மக்களுக்காகத்தான் இந்த விளையாட்டுகள், மக்களுக்காகத்தான் சட்டம் அப்படின்னும் போது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி இப்போ ஜல்லிக்கட்டு வந்து அனுமதிக்கப்பட்டுள்ளது இல்லையா? அதனால மக்களுக்காகத்தான் எல்லாமே. அரசியல் சட்டத்தில் இப்படி சொல்லி இருக்கின்றது அப்படின்னா கரெக்ட். அப்போ அரசியல் சட்டத்தில் சொல்லியிருக்கிறது ஏற்றுக்கங்க. மாநில சுயாட்சி வேணும், உடனே சில பேர் வரலாம், அப்படியா அப்போ வந்து மக்களுக்காகத்தான் அரசியல் சட்டம் அப்படின்னும் போது அப்போ மக்களுக்காகத்தான் மாநில சுயாட்சி கேட்குறோம், அதை ஏன் தப்புன்னு சொல்றீங்க அப்படின்னா கரெக்டு. நீங்கள் இந்த மாநில சுயாட்சி அப்படின்ற கோஷத்தை முன்வைத்து இதை ஒரு வாக்குறுதியாக வச்சு நீங்கள் வந்து நாடு முழுக்க மக்களுடைய ஆதரவை பெற்று அதுக்கப்புறம் மத்தியில் ஆட்சிக்கு வந்து அப்போ நீங்கள் வந்து அரசியல் சட்டத்தை திருத்திட்டு ரெசிடியல் பவர்ஸ் அப்படின்றது மத்திய அரசாங்கத்துக்கு கிடையாது, மாநில அரசாங்கத்துக்கு தான், மாநில அரசாங்கத்துக்கு தான் எல்லா அதிகாரமும் அப்படின்னு சட்டம் கொண்டு வாங்க. யார் உங்களை தடுத்தது? இன்னைக்கு வந்து மாநில சுயாட்சி கோரிக்கை நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க, முக்கியமா புள்ளி கூட்டணியில் இருக்கவங்க. உங்க புள்ளி கூட்டணிக்கு தலைமை தாங்குவது யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. அவங்க தானே இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு புள்ளி கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பல பேர் ஒரு காலத்துல வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்தவங்க தான்.
மம்தா பானர்ஜி அவர்கள் எடுத்துக்கோங்க, சரத்பவார் அவர்கள் எடுத்துக்கோங்க, இப்படி பல பேரும் காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்தவங்க தான். அப்பெல்லாம் யாரும் மாநில சுயாட்சி பத்தி பேசல. பாஜக ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் மாநில சுயாட்சி அப்படின்ற கோரிக்கை வருது. நாளைக்கே தப்பி தவறி நம்மளுடைய துரதிருஷ்டம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னு சொன்னா யாரும் மாநில சுயாட்சி பத்தி பேசவே மாட்டாங்க. இதுதான் என்ன ஒரு முரண் அப்படின்னு எனக்கு புரியல. டைம் ஃப்ரேம் அப்படின்ற விஷயம் இனிமே கிடையவே கிடையாது. யாரும் வந்து இத்தனை நாளைக்குள்ள கையெழுத்து போடணும் அப்படின்னு கவர்னரையோ ஜனாதிபதியோ கண்டிஷன் போட முடியாது. இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை. இந்த தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஜனாதிபதி கவர்னர் அவர்களுக்கு வந்து டைம் ஃப்ரேம் செட் பண்ணது அப்படின்ற தவறு இந்த தீர்ப்பின் மூலமாக சரி செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னைக்கு கவர்னருக்கு வந்து டைம் லிமிட் வைக்கணும் அப்படின்னா சந்தோஷமா இருக்கவங்க சபாநாயகருக்கு அதே மாதிரி ஒரு டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணா ஒத்துப்பாங்களா? இப்போ சமீபத்தில் தெலுங்கானா சட்டசபையை குறித்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அங்கே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே பிஆர்எஸ் கட்சியிலிருந்து சில பேர் வந்து கபால்னு காங்கிரஸ் கட்சிக்கு போயிட்டாங்க. இது வந்து அந்த கட்சி தாவல் தடை சட்டத்தை மீறிய ஒரு செயல். அந்த நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸ் இல்லை. ஸோ அவங்க தரப்புல இவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணணும் கட்சி தாவல் தடை சட்டப்படி அப்படின்னு சபாநாயகர்கிட்ட முதல்ல அவர்கிட்ட தான் நீங்கள் போக முடியும் அப்படின்னு கொடுக்குறாங்க. இது நடந்தது எப்போ? இன்னும் நடவடிக்கை எடுக்கலை. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் வந்து அதை டிசைட் பண்ணோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேலே போகிறாங்க, ஸ்டேன்றாங்க, அவங்க வந்து இல்லைன்றாங்க. இப்படியே கோர்ட்டு கேஸுன்னு போயின்னு இருக்குதுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க, இத்தனை நாளைக்குள்ள முடிவெடுக்கணும், அப்படி இல்லாட்டா கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு எடுத்துப்போம், நியூ இயரை எங்கே செலிப்ரேட் பண்ணணும் சபாநாயகர் அப்படின்ற கேள்வியும் எழுப்பிட்டு இருக்கின்றார்கள் உச்ச நீதிமன்றத்தில். இப்போ கவர்னருக்கு வந்து இத்தனை நாளைக்குள்ள வந்து முடிவெடுக்கணும் அப்படின்னு கேள்வி எழுப்புகின்றார்களே, அப்ப சபாநாயகருக்கு அது பொருந்தாதா? இதே மகாராஷ்டிரத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த சபாநாயகர் முடிவெடுக்கல அப்படின்னு புள்ளி கூட்டணி காங்கிரஸ் தரப்புல வந்து கேள்வி எழுப்புறாங்க. அவர் வந்து டிலே பண்ணி நேக்கிறாரு அப்படின்னு கோர்ட்டுக்கெல்லாம் போறாங்க. அங்க சபாநாயகர் டிலே பண்ணாருன்னா கோர்ட்டுக்கு போகலாம். ஆனா இங்க இதே காங்கிரஸை சார்ந்த சபாநாயகர் டிலே பண்ணார் அப்படின்னா நாங்க வாயை திறக்க மாட்டோம். இது என்னங்க நியாயம் அது? இந்த தீர்ப்புல கூட பார்த்தீங்கன்னா கவர்னர் வந்து இன்ஆர்டினேட் டிலே, இன்டெஃபினட்டாலாம் டிலே பண்ண முடியாது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல கேஸ் பை கேஸ் பேசிஸ் ஒரு டைரக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து அந்த inordinate delay, indefinite delay, unexplained delay அப்படின்றத வந்து யார் டிஃபைன் பண்ணுறது, எப்படி டிஃபைன் பண்ணுறது? சில பேருக்கு வந்து ஒரு வருஷம் அப்படின்றது இன்ஆர்டினேட் டிலேவாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து 3 வருஷம் இன்ஆர்டினேட் டிலேவாக இருக்கலாம். அது சந்தர்ப்பங்களை பொறுத்தது. அதனால தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க கேஸ் பை கேஸ் பேசிஸ் அப்படின்னு. இப்போ தெலுங்கானா சட்டமன்றம் எடுத்துக்காங்களேன், இது இன்ஆர்டினேட் ஆர் இன்டெஃபினிட் டிலேவா இல்லையா அப்படின்றத யார் முடிவு செய்வது? அவங்க சொல்லலாம், எங்களுக்கு வந்து இவ்வளோ வேலை இருக்குது, அது இருக்குது, அது இருக்குது, இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, அதனால இது டிலே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இதை பார்த்து தான் ஆகணும்னு இந்த தரப்புல சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து சப்ஜெக்டிவ். இனியோ இந்த தீர்ப்புல வந்து ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைத்திருக்கின்றது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில நேரங்கள்ல கவர்னர் வந்து ஆறு ஜனாதிபதி கூட ஒரு மசோதாவை நிறுத்தி வைப்பது அப்படின்றது வந்து இன் தர் விஸ்டம் சரியான செயலாக இருக்கும். அதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் நாம் வந்து அந்த கட்சி சார்பு பயாஸோட பார்க்கும்போது தவறாக தோன்றும். ஆனால் பல நேரங்களில் நீங்கள் பின்னாடி பார்க்கும்போது இது சரியான செயல்தான் அப்படின்றது புரியும். ஸோ அதனால கூட இந்த ப்ரொவிஷனை வந்து நம்ம அரசியல் சட்டத்தை உருவாக்கியவர்கள் கொண்டு வந்திருக்கலாம். எந்த விதமான டைம் ஃப்ரேமும் இல்லாமல் அவங்க டிஸ்கிரிப்ஷனுக்கு விட்டது. அதைத்தான் இந்த தீர்ப்பு வந்து உறுதிப்படுத்தியிருக்கின்றது அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.